ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க போகிறோம். பாருங்கள், வியாழக்கிழமை ஆனால் நான் வந்து எங்கள் குடியிருப்பில் இருக்கிற வாட்ச்மேன்களுக்கு, வேலை செய்கிற லேடிஸ், படியெல்லாம் கூட்டுறவங்களுக்கும் அன்னதானம் செய்வோம், வாங்கி கொடுப்போம். அந்த ஃபுட்டு தாங்க இது, தக்காளி சாதம். பக்கத்துலேயே ஒரு கேட்ரிங் சர்வீஸ் இருக்குது. அவங்கக்கிட்ட சொல்லிட்டா கட்டி கொண்டாந்து கொடுத்துருவாங்க. தக்காளி சாதம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதோட ப்ரைஸ் வந்து நாற்பது ரூபா தான். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்களும் வியாழக்கிழமை ஆனால் அவங்கக்கிட்டேயே வாங்கி சாப்பிட்டுக்குவோம். இது நாங்கள் ஒன்று தான் வாங்குவோம், ரெண்டு பேருக்கு ஷேர் பண்ணிக்குவோம். அவ்வளோ இருக்கும் சாதம். கூட வந்து தொட்டுக்கிறதுக்கு ஊறுகாய் வச்சுருக்காங்க. அப்புறம் சா இதுவும் சைவ சால்னாவும் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் ஆனியன் ரைத்தாவும் சைடில் வச்சுருக்காங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தக்காளி சாதம். இது நான் வாங்கி கொடுத்தா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. வியாழக்கிழமை வாங்கி அன்னதானம் பண்ணுறப்ப என்னால் குக் பண்ண முடியறதில்லன்னு சொல்லி இது மாதிரி வாங்கி கொடுத்துருவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும்.